பெண்களின் முன்னேற்றமே பாஜக அரசின் முக்கிய இலக்கு. உள்நாட்டு ராணுவத்தின் பெண் அதிகாரிகளை பணியமர்த்த பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஒப்புதல். பாதுகாப்பு அமைச்சகத்தின் ஒரு குறிப்பிடத்தக்க முன்னேற்றமாக ராணுவ விவகாரங்கள் துறை உள்நாட்டு ராணுவ படைப்பிரிவில் ஏற்கனவே உள்ள விதிகளில் பெண் அதிகாரிகளின் பணிகள் குறித்த திருத்தங்களுக்கு ஒப்புதல் வழங்கியுள்ளது. உள்நாட்டு ராணுவத்தில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் பெண் அதிகாரிகள் சுற்றுச்சூழல் பணிக்குழு பிரிவுகள், எண்ணெய்த்துறை பிரிவுகள் மற்றும் ரயில்வே பொறியியல் பிரிவு உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் பணியமர்த்தப்பட்டனர். இந்த காலகட்டத்தில் பெற்ற அனுபவத்தின் அடிப்படையில் உள்நாட்டு ராணுவத்தில் உள்ள பெண் அதிகாரிகளுக்கு மேலும் வேலைவாய்ப்பை நீட்டிக்கும் முடிவுக்கு பாதுகாப்பு அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் ஏப்ரல் மாதம் ஒப்புதல் வழங்கியிருந்தார். உள்நாட்டு ராணுவத்தின் பெண் அதிகாரிகள் இனி எல்லை கட்டுப்பாட்டு கோடு பகுதியில் பணிபுரியும் பொறியியல் பிரிவிலும் புதுடெல்லியில் உள்ள உள்நாட்டு ராணுவ தலைமையகத்திலும் தேவைகளுக்கு ஏற்ப பணியமர்த்தப்படுவார்கள். இந்த முற்போக்கான கொள்கை நடவடிக்கை என்பது பெண் அதிகாரிகளின் வேலைவாய்ப்பை மேம்படுத்துவதோடு அவர்களின் தொழிற்துறை தேவைகளையும் பூர்த்தி செய்வதை நோக்கமாக கொண்டுள்ளது. இப்போது பெண் ராணுவ அதிகாரிகளும் ஆண் அதிகாரிகளைப் போன்று சவாலான பயிற்சிகளையும் பணிகளையும் மேற்கொள்வர். இது பாஜக அரசு பெண்களின் முன்னேற்றத்தில் முக்கிய பங்கு வகிப்பதையே காட்டுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.